போய் அவனிடத்திலே நின்று அவனுடைய நாமாவை நாம் சொன்னோமானால் நமக்கு நிச்சயமாக எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் அந்த எம்பெருமான் கொடுப்பான் என்று சொல்லி எல்லோரும் அவனுடைய நாமாவை சொன்னால் கட்டலாமா? யார் தருவார் இந்த அரியாசனம்? அடியேனுக்கு யார் தருவார் இந்த அரியாசனம்? அவ்வளவு பெரிய பேச்சாளர்களுக்கு மத்தியிலே இன்று எனக்கு இந்த அரியாசனம் இடப்பட்டது என்று சொன்னால் அது எனக்கான பெருமை அல்ல, அது நாமத்தின் பெருமைதான். நாமத்தின் பெருமையை சொல்ல வந்ததனால தான் இந்த அரியாசனம் இந்த அடியேனுக்கு கிடைத்தது. அப்படி எல்லா விதமான நன்மைகளையும் எல்லா விதமான வளங்களையும் இந்த எம்பெருமானும் அவன் நாமமும் நமக்கு எல்லா நாளிலும் துணை இருப்போம். நமக்கு நாம் எல்லாம் நினைச்சுட்டு இருக்கோம், நமக்கு பந்துக்கள் வருவார்கள், மித்திரர்கள் வருவார்கள், எல்லார் கைவிட்டாலும்.